யாழ்ப்பாணம் கொக்குவில் கருவேலடி ஒழுங்கையை பிறப்பிடமாகவும் இலக்கம் 31 37ஆம் ஒழுங்கை வெள்ளவத்தை கொழும்பு 6 வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிர்காமநாதன் கமலநாதன் அவர்கள் 26/2/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கதிர்காமநாதன் கமலாதேவி தம்பதியினரின் ஏக புத்திரனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் மகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மருமகனும், நந்தராணி அவர்களின் அன்பு கணவரும், அபிலாஷ் அவர்களின் அன்பு தந்தையும், கீதா அனுஷியா குமுதா ஆகியோரது அன்பு சகோதரனும், லோகேஸ்வரன் அவர்களின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.